ஜோதிடத்தின் புரட்சிகரமான உலகிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது புதுமையையும் மனிதாபிமானத்தையும் குறிக்கும் கும்ப ராசியை பற்றி. சனி பகவானின் மற்றொரு ஆதிக்கத்தில் உள்ள கும்ப ராசிக்காரர்களின் தனித்துவமான சிந்தனை, கிரகங்களின் தொலைநோக்கு பார்வை, நட்சத்திரங்களின் வினோதமான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் கும்ப ராசியா அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் கும்ப ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய ஆச்சரியமான தகவல்கள் காத்திருக்கின்றன. கும்ப ராசியை ஆள்பவர்கள் யார் தெரியுமா? நீதியின் நாயகனான சனி பகவானும் புரட்சியின் கிரகமான யுரேனஸும் தான். இந்த இரண்டு கிரகங்களின் கூட்டணியால் கும்ப ராசிக்காரர்கள் வித்தியாசமான சிந்தனை உடையவர்களாகவும் புதுமையான விஷயங்களை விரும்புகிறவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க வழக்கமான பாதையில போக மாட்டாங்க. எப்பவும் ஒரு புதுமையான முயற்சியை செய்வாங்க. கும்ப ராசிக்காரங்களுடைய சிந்தனை ரொம்பவும் வித்தியாசமானதா இருக்கும். இவங்க எதிர்காலத்தை பத்தி நிறைய யோசிப்பாங்க. புதுமையான கண்டுபிடிப்புகள்ல ஆர்வம் காட்டுவாங்க. டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ஒரு தனி ஈர்ப்பு இருக்கும். சமூகத்துல ஒரு நல்ல மாற்றம் வரணும்னு நினைப்பாங்க. மத்தவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுகிட்டு உதவ நினைக்கிற மனப்பான்மை இவங்களுக்கு அதிகம். இவங்க ரொம்பவும் சுதந்திரமானவங்க. யாரையும் சார்ந்து இருக்க பிடிக்காது. தன்னுடைய சொந்த வழியில போகணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய கருத்துக்கள் ரொம்பவும் ஒரிஜினலா இருக்கும். மத்தவங்க யோசிக்காத விஷயத்தை கூட இவங்க யோசிப்பாங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கும். புத்தகம் படிக்கிறது, ஆராய்ச்சி பண்றதுன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கும்ப ராசிக்காரங்களுக்கு மனிதாபிமான உணர்வு ரொம்ப அதிகம். எல்லாருமே சமமா நடத்தப்படணும்னு நினைப்பாங்க. ஏழை எளியவங்களுக்காகவும் கஷ்டப்படுறவங்களுக்காகவும் குரல் கொடுப்பாங்க. ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்கணும்னு கனவு காணுவாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. எல்லார் கூடயும் ரொம்பவும் இயல்பா பழகுவாங்க. இவங்களுடைய நட்பு வட்டம் ரொம்ப பெருசா இருக்கும். வழக்கமான உறவு முறைகளை தாண்டி ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இவங்க கிட்ட இருக்கும். சில நேரங்கள்ல இவங்க கொஞ்சம் பற்றற்று இருக்கிற மாதிரி தெரியலாம். தன்னுடைய சொந்த சிந்தனையிலேயே மூழ்கி இருப்பாங்க. பிடிவாத குணம் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும். தாங்கள் நினைச்சதுதான் சரின்னு உறுதியா நிப்பாங்க. சில சமயங்கள்ல இவங்களுடைய நடவடிக்கைகள் மத்தவங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். இப்ப கும்ப ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க நல்ல அதிகாரத்தையும் தனித்துவத்தையும் கொடுப்பார். சந்திரன் நிலையற்ற மனநிலையை கொடுக்கலாம். புதன் நல்ல அறிவையும் தகவல் தொடர்பு திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் கலை ஆர்வம், நட்பு ரீதியான உறவுகள்ல ஈடுபாடு கொடுப்பார். சனி சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல பொறுமையையும் கடின உழைப்பையும் கொடுப்பார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில எதிர்பாராத மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தலாம். கும்ப ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் வருது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தைரியமும் நிர்வாகத்திறனும் கொண்டிருப்பாங்க. சதயம் நட்சத்திரக்காரங்க மர்மமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் கொண்டிருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாணமும் தர்ம சிந்தனையும் கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. கும்ப ராசிக்காரர்களே, உங்களுடைய புதுமையான சிந்தனைகளையும் மனிதாபிமானத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுங்க. நீங்க மத்தவங்களுடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து உங்களுடைய பிடிவாத குணத்தை குறைச்சிக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுடைய தனித்துவத்தை மத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கும்ப ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.